எல்லாரும் தயாராக இருங்க. நம்ம படை யாருங்கிறத அந்த இடத்துல நம்ம காட்டணும். ஸோ அதுக்குண்டான முயற்சிகள் தான் இங்கே போயிட்டுருக்கு. நீங்கள் இம்மீடியட்டாக அந்த லொக்கேஷனுக்கு வர சொல்லிடுங்க.
அந்த கேஸ் அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா நம்ம யாரும் போக தேவையில்ல. வாங்காத பட்சத்தில் நம்ம போய்தான் ஆகணும்.
டைமிங் எந்தெந்த பிளேஸில் உங்கள் லீடர் வந்து உங்களுக்கு அறிவிப்பாங்க. இந்த குழுவில் இருக்க எல்லோரும் வந்தாகணும், அவ்வளோதான். இது ஆப்ஷன் கிடையாது, கம்பல்ஷன். நம்மளுடைய புரட்சி மீட்பு.
இப்போ உங்களுக்கு ஒரு லிஸ்ட் அமைச்சிருக்கேன் இல்லையா, இது யாரெல்லாம் நீங்கள் வரீங்க வரல, உங்கள் டீமில் எனக்கு கொஞ்சம் க லிஸ்ட்டு கேட்டிருக்காங்க. சிஎம்மாக இருக்கீங்க இல்லையா, அவங்களோட லிஸ்ட்டெல்லாம் இப்போ நாங்கள் நீங்கள் கொடுக்காட்டி நாங்கள் எடுத்துருவோம். இருந்தாலும் நீங்களே முன் வந்து என்னோடய டீமில் வந்து இத்தனை பேர் வராங்க, இது இந்த ப்ரோக்ராம் வந்து மனு கொடுக்கறது தான், நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய நிர்வாகத்தினுடைய ஸ்டாண்டர்ட் பொசிஷன் காட்டுறது. நம்ம நிர்வாகத்தில் இத்தனை பேர் இருக்கோம், கரெக்டாக எங்களுக்கு இன்கம் வருது, நாங்கள் சம்பாரிச்சுட்டு இருக்கோம், தெளிவான நிறுவனம் தான், கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்குன்னு நம்ம முன்னின்று இந்த நிகழ்வை நடத்துகிறோம். இதில் வெற்றி கிடைச்சா நம்ம இன்னும் பல மடங்கு பொருளாதாரத்தில் முன்னேற முடியும். எனக்கு என்னன்னு இருக்காமல் தயவுசெய்து யாரெல்லாம் வரீங்க, நீங்கள் வர முடியலன்னா வர முடியல, என்ன ரீசன், உங்களுடைய டீமில் யார் எத்தனை பேர் வரீங்க, கொஞ்சம் எல்லாமே எனக்கு லிஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா இதை நான் எம்டிக்கு ஃபார்வேர்ட் பண்ணுவோம். அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி சில நிகழ்வு எடுத்து, இது கட்டாயம் நடக்குமானா தெரில. அந்த கேஸ் அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா நம்ம யாரும் போக தேவையில்ல. வாங்காத பட்சத்தில் நம்ம போய்தான் ஆகணும்.
யார் இருந்தாலும் கோயம்புத்தூர் லொக்கேஷனில் இந்த லொக்கேஷனுக்கு இமீடியட்டாக வர சொல்கிறேங்க. நாம தான் இன்றைக்கி ஜெயிக்கிறோம். ஸோ அதுக்குண்டான முயற்சிகள் தான் இங்கே போயிட்டுருக்கு. நீங்கள் இமீடியட்டாக அந்த லொக்கேஷனுக்கு வர சொல்லிடுங்க. ஆமாங்க, இன்னும் வந்து பிளேஸ் கன்ஃபர்மேஷன் ஆகலை. பட் தகவல் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த குரூப்பில் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வாய்ஸ் டாக் போடுறேன் இந்த ச விஷயத்தை பற்றி. ஸோ ஆனால் இடம் உங்கள் உங்கள் லீடர் மூலிமா, உங்களுடைய அணி தலைவர் மூலிமா கூடிய விரைவில் நான் அறிவிக்கப்படும், சரிங்களா? ஆனால் தயாராக இருந்துங்க. டைமிங் எந்தெந்த பிளேஸில் உங்கள் லீடர் வந்து உங்களுக்கு அறிவிப்பாங்க. இந்த குழுவில் இருக்க எல்லோரும் வந்தாகணும், அவ்வளோதான். இது ஆப்ஷன் கிடையாது, கம்பல்ஷன். ஸோ இடம், தேதி, அதாவது நேரம் உங்கள் லீடர் மூலிமா தெரிவிக்கப்படும். தயாராக இருந்துங்க. ஸோ நம்மளுடைய புரட்சி மீட்பு நாளில் நம்ம வந்து ஒன்றா வந்து கோயம்புத்தூரில் சந்திக்கலாம். எல்லாரும் தயாராக இருங்க. நம்ம படை யாருங்கிறத அந்த இடத்துல நம்ம காட்டணும்.
வணக்கம், நான் உங்கள் பயில் சிங்காரவேலு பாலமணி. அதாவது இப்போ இந்த my we three ads இந்த விஷயத்தில் வந்து என்னுடைய மனைவி, என்னுடைய மகன், என்னுடைய மகள், என்னுடைய மருமகன் என்ற பாரபட்சம், அதாவது என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்கள், வேண்டப்பட்டவர்கள், வேண்டப்படாத இந்த பாரபட்சம்லாம் இல்லாமல் நடுநிலையாக நடந்துக்கிறன்ற என்னோடய நேர்மைக்கு வந்து விரைவில் ஆதாரமாக ஒரு ஆடியோ நாளைக்கே கூட போடலாம். நான் ஏன்னா நாளைக்கு வந்து நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், அவங்கள சந்திக்கலான்ட்டு. இன்றைக்கே போனேன், அவங்க ஒரு மீட்டிங்கில் இருந்ததுனால திருப்பி அனுப்பிச்சு இன்றைக்கி பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நாளைக்கும் போய் அவங்கள சந்திக்கிறதுக்கு நாளைக்கு பதினொன்றரை மணிக்கு நேரம் கொடுத்துருக்குறாங்க, போகலாம்னு இருக்கிறேன். அதுக்கு இதுக்கு நடுவில் வந்து இவங்க வந்து மக்களை வந்து அதாவது Myv three வாடிக்கையாளர்களை வந்து எவ்வாறு மிரட்டி கூட்டத்தை சேர்த்துறாங்கன்றதுக்கு இந்த வீடியோ வந்து, அதாவது இந்த ஆடியோ வீடியோ வந்து நீங்கள் பாருங்கள். என்னோட தொடர்ந்து என்னுடைய வீடியோவிற்கு அந்த ஆண்மை விருத்தி மாத்திரை வாங்கி சாப்பிடும் நபர்கள் வந்து ரிப்போர்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆண்மை விருத்தி மாத்திரை சாப்பிடும் ஆண்மையற்ற ஆண்மை இல்லாத Myv three capsule வாங்கி சாப்பிடும் ஆண்மையற்ற மக்களுக்கு.